Welcome to Iswarasakthi. இன்றைக்கி நம்ம alakittuvaipadu பார்க்க போகிறோம். alakittuvaipadu உங்களுக்கு தெரியறதுக்கு முக்கியமானது குறில் எழுத்து என்றால் என்னென்னு தெரியணும், நெடில் எழுத்து, ஒற்றெழுத்து தெரிஞ்சால் போதும். அப்புறம் அசையை பற்றி பார்க்கணும். அப்புறம் வாய்ப்பாடு ஒன்று இருக்குது, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குறில் எழுத்து. குறில்னா என்ன? குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள் எல்லாம் குறில் எழுத்துக்கள். அதாவது கா, பி, தே, மோ இந்த மாதிரி எழுத்துக்கள் எல்லாம் குறில் எழுத்துல வரும். நெடில் எழுத்துலாம் என்ன? நீண்டு ஒலிக்கிற எழுத்தெல்லாம் நெடில் எழுத்து. அதாவது கா, பி, தே, மோ, ரை இந்த எழுத்தெல்லாம் நெடில் எழுத்துல வரும். ஒற்றை எழுத்துனா இக்கு, இப்பு, இத்து, மெய்யெழுத்துக்கள் எல்லாம் ஒற்றை எழுத்துக்கள். அசைன்னு சொன்னாலே அசை இரு வகைப்படும், நேரசை, நிறையசை. நேரசையில் என்னன்னு பார்க்கலாம். குறில் மட்டும் தனித்து வந்தால் அது நேரசை. குறிலும் ஒற்றும் வந்தாலும் நேரசை. நெடில் மட்டும் வந்தால் நேரசை. நெடிலும் ஒற்றும் வந்தாலும் நேரசை. புரியுதுங்களா? குறில், குறில் ஒற்று, நெடில், நெடில் ஒற்று, இதெல்லாம் நேரசையில் வரும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க, கஷ்டமாக இருக்குது, உங்கள் மெமரி பண்ண முடியல அப்படின்னா இது பாருங்க. கா, கல், கா, கால். இது ஈஸியாக இருக்கு இல்லையா? கா, கல், கா, கால். கான்றது என்ன? குறில். கல், கா, இல், குறில் ஒற்று இருக்குங்களா? கா நெடில், கா இல் நெடிலும் ஒற்றும் வரும். இதெல்லாம் நேரசையில் வரும். நெக்ஸ்ட் நிறையசை பார்க்கலாம். நிறையசையில் பாருங்க. குறில், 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 குறில் ஒற்று, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்று, இதெல்லாம் நிறையசையில் வரும். சரிங்களா? இது உங்களுக்கு மெமரி பண்ண கஷ்டமாக இருந்துச்சுன்னா இங்கே பாருங்க. பட, படம், படா, படாம். ஈஸியாக இருக்கா? பான்றது என்ன எழுத்து? குறில் எழுத்து. இது குறில். குறில் குறில் வந்து அது நிறையசை. குறில் குறில் ஒற்று நிறையசை இருக்குங்களா? குறில் இது டா, இது நெடில். குறில் நெடில். படாம், குறில் நெடில் ஒற்று, இதெல்லாம் நிறையசையில் வரும். இப்போ ஒரு குறள் பார்க்கலாம் பாருங்க. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டதமைச்சு. இந்த குறட்பாவினை alakittuvaipadu தருகன்னு கொஷினை கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த கருவியும் காலமும் ஒவ்வொரு வேர்டாக இருக்கு இல்லையா, எல்லாத்தையும் ஒவ்வொரு வேர்டு தனியாக எழுதிக்கோங்க. இது கண்டிப்பாக இது 7 வேர்டு தான் வரும். நம்பர் போட்டுக்கோங்க 7. நீங்கள் இந்த வேர்ட்ஸை எழுதிக்கோங்க. இப்போ நம்ம அசை எப்படி பிரிக்கலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒற்றெழுத்துல நடுவில் எங்கே வருதுன்னு பாருங்கள். ஒற்றெழுத்து நடுவில் இல்லை, லாஸ்ட்டில் இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. இங்கே நடுவில் இருக்கா, பக்கத்தில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இங்கே பக்கத்தில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இங்கே ஒரு லைன் போட்டு ஒற்றெழுத்து பக்கத்துலலாம் ஒரு கோடு போட்டுக்கோங்க. நம்ம இப்போ இதை பிரிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு இது லாஸ்ட் வேர்டுக்கு பார்க்க, லாஸ்ட் ஒன்று அப்புறம் சொல்கிறேன். இந்த பாருங்க, இது என்ன எழுத்து? குறிலா நெடிலா தான் பார்க்க போகிறோம். குறிலா நெடிலா? இது குறில் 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 வருதுங்களா? குறில் குறில் எங்கே வருது பாருங்க. குறில் குறில் எதில் வருது? நிறையில் இருக்கு. அப்போ இங்கே நிறைன்னு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வீன்றது என்ன எழுத்து? குறில் குறில் ஒற்று. எங்கே இருக்கு பாருங்க, குறில் குறில் ஒற்று இருக்கா? இது என்ன அசை? நிறை. இங்கே நிறைன்னு எழுதிக்கோங்க. வாய்ப்பாடு நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன், இது கவனிங்க. நெக்ஸ்ட் காலமும் இருக்கு. கான்றது என்ன எழுத்து? நெடில். நெடில் பக்கத்தில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. நெடில் மட்டும் எங்கே இருக்கு பாருங்க, இதோ இருக்குங்களா? நெடில் என்ன எழுத்து? என்ன அசை? நேர் அசை. இங்கே நெடிலுக்கு நேர் போட்டுக்கோங்க. இது என்ன எழுத்து பாருங்க, குறில் குறில் ஒற்று. குறில் குறில் ஒற்று எங்கே இருக்கு? இது நிறை அசை. இங்கே நிறைன்னு எழுதிக்கோங்க. செய்கையும், சேன்றது குறில், இது ஒற்று. குறில் ஒற்று எங்க இருக்கு? குறில் ஒற்று, குறில் ஒற்று நேரசை. நேர் எழுதிக்கோங்க. கைன்றது என்ன எழுத்து? நெடிலா குறிலா? ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கை ஐ அந்த வரிசையில் வரதெல்லாம் நெடில் எழுத்துல வரும். சிலவங்க அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. கைன்றதெல்லாம் வந்து கை ஐ ஐ சவுண்டில் வர்றதெல்லாம் நெடில். இது நெடில் ஒற்று, இது குறில். பாருங்க, நெடில் ஒற்று குறில் எங்கே இருக்கா பாருங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இல்லை இல்லைங்களா? அப்போ இங்கே என்ன பண்ணுறீங்க, நெடில் மட்டும் ஒரு கோடு போடுங்க. நெடில் எங்கே இருக்கு? நெடில் மட்டும் தனித்து எங்கே இருக்கு பாருங்க, நேரில் இருக்கா? இந்த கை இந்த வேர்டுக்கு இந்த எழுத்துக்கு மட்டும் நேர் எழுதிக்கோங்க. இது என்ன பாருங்க, குறில் ஒற்று. குறில் ஒற்று எங்கே இருக்கு? குறில் ஒற்று இருக்கா? அதுவும் நேரில் தான் இருக்கு, நேர் எழுதிக்கோங்க. ஃபோர்த் வேர்ட் பாருங்க, செய்யும் குறில் ஒற்று. குறில் ஒற்று எங்கே இருக்கு? நேரில் இருக்கு, நேர் எழுதிக்கோங்க. இதுவும் குறில் ஒற்று தான், அதுவும் நேர். அருவினையும் பிரிக்க போகிறோம், கவனிங்க. குறில் குறில், ரெண்டு குறில் வருதா? குறில் குறில் எங்கே இருக்கு? நிறையில இருக்கு, நிறை எழுதிக்கிறோம். இது குறில். நைன்றது என்ன எழுத்து? நெடில். குறிலும் நெடிலும் எங்க இருக்கு பாருங்க. குறிலும் நெடில் எங்க இருக்கு? நிறையில இருக்கு, நிறை எழுதிக்கோங்க. குறில் ஒற்று, குறில் ஒற்று நேர்ல இருக்கு, நேர் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் மாண்ட. மான்றது என்ன எழுத்து? நெடில் ஒற்று. நெடில் ஒற்று எங்க இருக்கு? நேர்ல இருக்கு, நேர் எழுதிக்கோங்க. குறில் மட்டும், குறில் மட்டும் எங்க இருக்கு? அதுவும் நேர்ல தான் இருக்கு, நேர் எழுதிக்கோங்க. லாஸ்ட் வேர்ட் சொல்லியிருந்தேன் இல்லையா, தமிழ்ச்சின்னு இருக்குது பாருங்க, இது பிரிக்க வேண்டாம். தான்றது என்ன எழுத்து? குறில். இது நெடில் ஒற்று. குறில் நெடில் ஒற்று எங்க இருக்கு பாருங்க. குறில் நெடில் ஒற்று எங்க இருக்கா? இது நிறையசை. நிறை போட்டு எக்ஸ்ட்ரா ஒரு எழுத்து இருக்கிறதுனால பூ ஆட் பண்ணிக்கோங்க, நிறைவு அப்படின்னு ஜாயின் பண்ணிக்கோங்க.
வாய்ப்பாடு பார்க்கலாம். அசை பாருங்க. நேர் நேர் வந்தால் தேமா, நிறை நேர் வந்ததுன்னா புளிமா, நிறை நிறை வந்தால் கருவிலம், நேர் நிறை வந்தால் கூவிலம். இவ்வளோதான் வாய்ப்பாடு. இது நீங்கள் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இப்போ இதை பாருங்க. நேர் நேர் கூட இன்னொரு நேர் வந்ததுன்னா காய் ஆடாகும், அதாவது தேமாங்காய். நிறை நேர் கூட பாருங்க, இன்னொரு நேர் வந்ததுன்னா புளி மாங்காய். நிறை நிறை கருவிலங்காய். நேர் நிறை பக்கத்தில் இன்னொரு நேர் வந்ததுன்னா அது கூவிலங்காய். ஈஸியாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நேர் நேர் வந்தால் தேமா, பக்கத்து இது எல்லாமே இன்னொரு நேர் எக்ஸ்ட்ரா ஆட் ஆச்சுன்னா காய் நீங்கள் ஆட் ஆகும். தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. நேர் நிறை நேர் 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 பக்கத்தில் நிறை. இப்போ இது எல்லாமே கூட ஒரு நிறை ஆட் ஆச்சுன்னா கனின்னு இங்கே வந்துடும். நேர் நேர்னு என்ன சொன்னேன்? தேமான்னு பார்த்தோம் இல்லையா? பக்கத்தில் ஒரு நிறை சேர்த்துக்கிட்டோம்னா தேமாங்கனி. நிறை நேர் கூட இன்னொரு நிறை வந்ததுன்னா புளிமாங்கனி. இங்கே ஒரு நிறை வந்ததுன்னா நிறை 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 மூணு நிறை வந்தால் கருவிலங்கனி. நேர் நிறை கூட இன்னொரு நிறை வந்ததுன்னா அது கூவிலங்கனி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, அந்த கடைசிய வேர்டுக்கானது இது. நேர் நேர் வந்ததுன்னா நேர் மட்டும் வந்தால் அது நாள், நிறை மட்டும் வந்தால் மலர், நேர்பு நேர் கூட எக்ஸ்ட்ரா ஒரு எழுத்து பூ ஆட் பண்ண சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆட் பண்ணிங்கன்னா அது காசு. நிறை கூட எக்ஸ்ட்ரா பூ வந்துச்சுன்னா அது பிறப்பு. ஓகேங்களா? இப்போ இந்த குறளில் இந்த வாய்ப்பாடு பார்க்கலாம் பாருங்க. நிறை நிறை பிரித்தோம் இல்லையா? நிறை நிறை வந்தால் கருவிலம், நேர் நிறை வந்ததுன்னா கூவிலம். நேர் நேர் வந்தால் என்ன பார்த்தோம்? தேமான்னு பார்த்தோம். எக்ஸ்ட்ரா ஒரு நேர் வந்திருக்கு, அப்போ தேமாங்காய். நேர் நேர் வந்தால் தேமா. நிறை நிறை நேர் கருவிலங்காய். நேர் நிறை வந்தால் தேமா. நிறைவு சொல்லுங்க, நிறைவு வந்ததுன்னா பிறப்பு. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதை ஒரு நோட்டில் நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு படிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்னொரு குறள் ஒன்று பாருங்கள். இந்த குறளுக்கு அலகிடு வாய்ப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும். இதை பார்த்து எழுதிக்கோங்க. இதுக்கு வந்து அலகிடு வாய்ப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு வாய்ப்பாடு மட்டும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.